தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஐம்பத்தொன்றாவது பிறந்தநாள் விழா கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் உத்தரவின் பேரில் சிவகங்கை கிழக்கு மாவட்டச் செயலாளர் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பிரபு அவர்களின் அறிவுறுத்துதலின்படி சிவகங்கை கிழக்கு மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி கண்ணங்குடி ஒன்றிய தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாதா கோவிலில் தலைவர் தளபதி அண்ணா பெயரில் சிறப்பு பூஜை நடைபெற்று ஸ்ரீ கொங்குநாட்டு காளியம்மன் கோவிலில் தலைவர் தளபதி பெயரில் சிறப்பு பூஜையுடன் அர்ச்சனை செய்யப்பட்டு தலைவரின் ஐம்பத்தொன்றாவது பிறந்தநாள் முன்னிட்டு ஐம்பத்தொன்று தேங்காய் உடைக்கப்பட்டது. மற்றும் பள்ளிவாசலில் தலைவர் தளபதி அண்ணா பெயரில் சிறப்பு பாத்தியா ஓதப்பட்டது மற்றும் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கண்ணங்குடி ஒன்றியத்தின் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி பரிசளிப்பு வழங்கப்பட்டது. பொதுமக்கள் இருநூற்று ஐம்பது பேருக்கு மேலாக மதிய உணவாக சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. கண்ணங்குடி ஒன்றியச் செயலாளர் G Chithiravelu P P E M P A தமிழக வெற்றிக் கழகம் கண்ணங்குடி ஒன்றிய தலைமை சிவகங்கை கிழக்கு மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி.
வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவர் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி.